அரியலூர் அருகே சாலையில் காய வைத்த மக்காச்சோள பயிரால் பறிபோன மாணவன் உயிர். அரியலூர் மாவட்டம் பொய்யாதநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த வேல்முருகன் 8ஆம் வகுப்பு மாணவனாவார். இவர் இன்று தலைவலி காரணமாக பள்ளிக்கு செல்லவில்லை. இந்நிலையில் ஏடிஎம்மில் பணம் எடுக்க செந்துறைக்கு மாணவன் சென்றுள்ளான். அப்போது பேருந்து வராத சூழ்நிலையில் நின்று கொண்டிருந்த பள்ளி மாணவன் சாலையில் பைக்கில் சென்ற அமுல்ராஜ் என்பவரிடம் லிப்ட் கேட்டு சென்றுள்ளார். ராயம்புரம் செல்லும் வழியில் சாலையில் மக்காச்சோளம் காய வைத்திருந்த நிலையில் இருசக்கர வாகனம் சோளத்தில் ஏற்றி சறுக்கிவிட்டதால் நிலை தடுமாறி பைக் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டபோது பின்னால் வந்த சாலை விரிவாக்க பணி மேற்கொள்ளும் சிடிஆர் லாரி மோதியதில் தலையில் பலத்த காயமடைந்ததில் வேல்முருகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சென்ற செந்துறை போலீசார் உடலை கைப்பற்றி அரியலூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி மாணவன் இருசக்கர வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்றபோது விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நமக்காகவும் நம் எதிர்காலத்திற்காகவும் ஓர் அழகிய வீட்டு மனை ஸ்டாலின் நகர். தமிழ்நாடு அரசின் அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனை. அதிரடி விலை குறைப்பு, குறைந்த மனைகளே உள்ளது. ஸ்டாலின் நகர், தா பழூர் சாலை, ஜெயங்கொண்டம்.